வணக்கம். படித்ததில் பிடித்தது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் நிலையில்லா உலகம். பிஞ்சு மனதில் பிரியம் வளர்த்து, பிஞ்சு மனதில் பிரியம் வளர்த்து, மஞ்சள் அழகும் மணமும் கொடுத்து, மஞ்சள் அழகும் மணமும் கொடுத்து, வஞ்சம் தீர்க்கும் எதிரி போலே, வஞ்சம் தீர்க்கும் எதிரி போலே, மனிதரை விதியும் வாட்டுதே, மனிதரை விதியும் வாட்டுதே. கோடி கோடி உயிர்கள் வந்து, கோடி கோடி உயிர்கள் வந்து, ஓடி ஓடிப் போகுதே, ஓடி ஓடிப் போகுதே. கொண்டிருந்த ஆசையெல்லாம், கொண்டிருந்த ஆசையெல்லாம் துண்டு துண்டாய் ஆகுதே, துண்டு துண்டாய் ஆகுதே. கண்ணை மூடி திறக்கு முன்னே, கண்ணை மூடி திறக்கு முன்னே, காட்சி வேறாய் மாறுதே, காட்சி வேறாய் மாறுதே. கணக்கில்லாத வேகத்தோடு, கணக்கில்லாத வேகத்தோடு கால ரதமும் ஓடுதே, கால ரதமும் ஓடுதே. ஒளியைக் கண்டு உள்ளம் மகிழ்ந்தால், ஒளியைக் கண்டு உள்ளம் மகிழ்ந்தால், உடனே இருளும் மூடுதே, உடனே இருளும் மூடுதே. ஒளியினாலே விரிந்த மலர்கள், ஒளியினாலே விரிந்த மலர்கள், ஒளியினால் உதிர்ந்து வாடுதே, ஒளியினால் உதிர்ந்து வாடுதே. நன்றி, வணக்கம்.